என்று தணியும் இந்த சுதந்திரதாகம், என்று தணியும் இந்த சுதந்திரதாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம். என்ற மதன்னை கை விலங்குகள் போகும், என்ற மதன்னை கை விலங்குகள் போகும், என்ற மதின்னல்கள் தீர்ந்து பொய்யாகும், என்ற மதின்னல்கள் தீர்ந்து பொய்யாகும்.
கையில காசு இல்லை, ஒன்றும் இல்லை, இருந்த ஒன்னையும் தொலைச்சிட்டு நிக்கிறேனா. நியாயம் கிடைக்குன்னு நினைச்சு வந்தேன்.
இங்கு மட்டும் என்னவா மக்களாட்சியாம், மக்களாட்சி சுதந்திரமாம். யாருக்கு சுதந்திரம்? மக்களுக்கா ஆட்சிக்கா? லஞ்சம் வாங்க சுதந்திரம், புடுங்கித் தின்ன சுதந்திரம், அடிமைப்படுத்த சுதந்திரம், அடக்கியாள சுதந்திரம், கூட வாழுற குடிமகனோட புறப்புறமையை அழிச்சு விட சுதந்திரம். காலையிலிருந்து மாலை வரைக்கும் வியர்வை சிந்தி சுயமாகவும் நேர்மையாகவும் உழைக்கிறவன் கூட உலகத்தின் மாபெரும் மக்களாட்சியிலே விடியலில அங்கங்க முளைச்சிருக்கிற குட்டி சர்வாதிகாரிகள் உண்டாக்குற சட்டத்தை அடிபணிஞ்சு போக வேண்டிய பரிதாப நிலை. பிறகு எதற்கு மக்களாட்சி? தேர்தலுக்கு மட்டும்தான் மக்களாட்சி. தேர்தல் முடிஞ்ச பிறகு அரசியல்வாதியின் சுயாட்சி. நானும் பேப்பர் எல்லாம் படிக்கிறேன், ஊர் நடப்பு எல்லாம் அத்துபடி. ஓம், அதை பத்தி கதைச்சு கொண்டிருந்தா உங்களோட நேரமும் எந்த நேரமும் தான் வீணா போகும். என்னை பத்தி பேசுறேன். தினமும் அடிக்கப்படுறோம், அப்பாவிகள் கொல்லப்படுறோம், நசுக்கப்படுறோம், சூறையாடப்படுறோம். ஆனா அதை பத்தி எல்லாம் இங்க யாருக்குமே கவலை இல்லை. நாங்களும் தமிழர்கள் தானப்பா. ஒன்னப்போல் ஒன்னப்போல்.
ஆனால் நீரோ எங்களை நாயை விட கேவலமா நடத்துறீர். மொழி மொழியில கதைச்சு கதைச்சு உண்ட கல்லாவில மட்டும் காசு சேர்த்துக் கொண்டிருக்கிறீர். சரி சரி, எங்கள் இந்த மூத்த சகோதரனும் உலகத்தின் மிகப்பெரிய மக்களாட்சியுமான உங்களுக்கு இதுதான் சரின்னு நினைச்சா பாவப்பட்ட ஜென்மங்கள் உள்ளுக்குள்ள குமுறல் தவிர வேற என்ன செய்ய முடியும்? நீங்கள் எல்லாம் நல்லா வாழ்ந்து வளர்ச்சி பெற்றுக் கொள்ளுங்கோ. நாங்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தால் என்ன, எப்படி செத்து போனால் உங்களுக்கு என்ன? இஞ்ச பார், நான் குற்றவாளி இல்லை, திருடனும் அல்ல. என்ற பெயர் ரஞ்சன் குமாரசிங்கம். யாழ்ப்பாணத்திலிருந்து உங்களிட்டு உதவி நாடி வந்திருக்கும் ஒரு அரசியல் அகதி. அவ்வளவுதான், அரசியல் அகதி. இனப்பிரச்சனை வேண்டாம். ஒட்டு சராசரி மனிதனாக என்னுடைய மனித உரிமை எனக்கு வேண்டும், இப்போதே வேண்டும். கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்குண்டு எனக்கு நன்றாகவே தெரியும். என்ற ஐயாவோட மண் இது, என்ற ஐயாவோட மண் இது. ஒற்றை கைப்பிடி அளவு கருணை கேட்க எனக்கு உரிமை கிடையாதே. உண்டு, அவ்வளவுதான்.
இந்த லூசு போய் என்ன பேசுறேன்னே தெரில. இவனை பார்த்தா அரசியல் அகதி மாதிரி தெரில, அரசியல் கிரிமினல் மாதிரி பேசுறான். இவனை கிரைம் செல்லு கொண்டு போங்க.
ஒன்று மட்டும் சொல்லுறேன் கேட்டுங்கோ. நீர் என்னை எங்கு வேண்டுமென்றாலும் அனுப்பலாம், இங்கே அங்கே எங்கு வேண்டுமென்றாலும். ஆனால் இதுவரை நான் அனுபவிச்ச வேதனையில ஒரு துளி, ஒரு துளி கூட உங்களால் எனக்கு மறுபடியும் தர முடியாது. இல்லை, நான் செய்யாத குற்றத்துக்கு என்னை கொண்டு போட்டாலும் சரி, எல்லாம் முடிஞ்சிட்டமென்று மார்தட்டி நிற்காதுங்கோ. ஏனென்றால் அதன் பிறகுதான் உண்ட சோதனையை ஆரம்பம். நான் செத்து போனாலும் என்ற எண்ணங்கள், நான் கதைச்ச வார்த்தைகள் எல்லாம் உன்னை வந்து அலக்கடிக்கும். என்ற ஆவி உன்னை சுத்தி சுத்தி வந்து சித்திரவதை செய்யும். என்ற ஆவியை என்ன செய்வீர்? கொல்வீரே? இயலாதப்பா. நான் நானாகவே வாழ்ந்து கொண்டிருப்பேன், உருவமில்லா நினைவுகளாய்.